Ilaiyaraaja, Bharathiraja, Kannadasan கூட்டணி. அரை மணி நேரத்தில் உருவான ஹிட் பாடல். தமிழ்த்திரை உலகில் அவ்வப்போது சில அதிசயங்கள் நடப்பதுண்டு. படப்பிடிப்பின் போது இக்கட்டான சூழ்நிலைகள் வருவதால் கூட இது நடக்கலாம். சில படங்கள் திட்டமிட்டபடி சாதனைக்காகவே எடுக்கப்படும். சுயம்வரம் என்ற படம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எடுக்கப்பட்டு சாதனை படைத்தது. அதேபோல அரை மணி நேரத்தில் உருவான பாடலை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். பதினாறு வயதினிலே கிழக்கே போகும் ரயில் படத்தின் மெகா வெற்றியைத் தொடர்ந்து இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கிய படம் புதிய வார்ப்புகள். இந்த படத்தில் அரை மணி நேரத்தில் ஒரு பாடல் உருவாகியுள்ளது. எப்படி என்று பார்ப்போம். புதிய வார்ப்புகள் படத்தில் பாக்யராஜ், ரதி இணைந்து நடித்து இருந்தனர். படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையே கிளப்பியது. இளையராஜாவின் இசையில் பாடல்கள் எல்லாமே பிரமாதம். இந்த படத்திற்காக முதலில் இதயம் போகுதே என்ற பாடல்தான் ரெக்கார்டிங் முடிந்து ரெடியாக இருந்தது. அப்போதுதான் பாரதிராஜாவுக்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியதாம். முதல் பாடலே டூயட்டாக இருந்தால் நல்லா இருக்குமே என்று. அதனால் இரவு பத்து மணிக்கு இளையராஜாவுக்கு போன் போட்டுள்ளார். இது பற்றி பேசினாராம். பாட்டெழுத கண்ணதாசனை அழைத்து வருவது என் பொறுப்பு, நீங்க டியூன் மட்டும் போட்டு ரெடியா இருங்கன்னு சொல்லிருக்காரு. உடனே இளையராஜாவும் டியூனோடு ரெடியாக இருக்க கண்ணதாசன் மறுநாள் காலை அங்கு வருகிறார். டியூனுக்கு ஏற்ப அந்த இடத்தில் இருந்தபடியே வான் மேகங்களே பாடலுக்கான வரிகளை எழுதி கொடுத்தார். அந்த பாடல் ரெக்கார்டிங்கும் உடனே முடிந்தது. இந்த பாடல் அரை மணி நேரத்திலேயே உருவானதுதான் அதிசயம். மலேசியா வாசுதேவனும் ஜானகியும் இணைந்து பாடி அசத்திய பாடல் இது. அப்போது வானொலிகளில் இந்த பாடல் ஒலிக்காத நாள்களே இல்லை எனலாம்.